ஐயோ, திருப்பரங்குன்ற தீபத்தூண்ல தீபம் ஏத்த விடக்கூடாது, தீபம் ஏத்த விடக்கூடாது, அவர்கள் சங்கிகள், அவர்களை கைது பண்ணணும், அது பண்ணணும். டே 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 டே, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. சிக்கேந்தர் எப்படா வந்தார் அந்த மலை மேல? எவனுக்குடா கேட்கறதுக்கு நாதி இருக்குங்க? ஒருத்தன் கேளுங்கடா பாப்போம். ஒரே ஒருத்தன், உங்கள ஒருத்தன் நல்ல ஆண்மகனாக இருந்தா திருப்பரங்குன்றம் மலை மீது சிக்கேந்தர் எப்படி தோன்றினார், அங்கே எப்படி தர்கா உருவானது, இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை யார் முதல்ல கையில் எடுத்தது? மலை மேல போய் ஆடை கொண்டு போய் பிரியாணி சாப்பிடுவோம், ஆடுகளை பலியிடுவோம், கோழிகளை பலியிடுவோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணது யார் முதல்ல? இந்துக்களா? தீபத்தூண் அங்கதான் ஏத்தணுமா, தீபத்தை அங்கதான் ஏத்தணுமான்னு கேட்கக்கூடிய இந்த தற்குறிகள்லாம் மலை மேல எப்படிடா தர்கா வந்தது, எப்படிடா அங்க சிக்கந்தர் வந்தார் என்று கேள்வி கேட்கிறதுக்கு இவர்களுக்கு துப்பு கிடையாது. அதை விட்டுட்டு தீபத்தை கொண்டு போய் தீபத்தூண்ல ஏத்தி கலவரத்தை உண்டு பண்றாங்க சங்கிகள், இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்களை கைது செய்யணும்னு பேசக்கூடிய தற்குறிகளே, யாரா பயங்கரவாதி? கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சானே அவன் தியாகியா? கார் குண்டு வெடிப்பு, சிலிண்டர் குண்டு வெடிப்புன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் அவங்கெல்லாம் தியாகியா? யாரா பயங்கரவாதி? ஒரு மதத்தினுடைய நம்பிக்கைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக போராடினால், வழக்கு தொடர்ந்தால் அவர்கள் பயங்கரவாதிகளா? திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏத்துறது ஒண்ணு அவ்வளவு பெரிய ஒரு பெரிய குற்றம் இல்லையே. எதற்காக 144 தடை உத்தரவு? யாரை திருப்திப்படுத்த? ஒரு நீதிபதியினுடைய உத்தரவை கூட உங்களால அமல்படுத்த முடியல, அதை நிறைவேற்ற முடியல. அதை எதிர்த்து இந்த அரசாங்கம் மேல்முறையீடு போகுது அப்படின்னா எவ்வளவு திமிரு, ஆணவம் இந்த அரசாங்கத்திற்கு. உடனே இது அயோத்தி இல்ல, இது குஜராத் இல்ல, இது ஊபி இல்ல, அடே தற்குறிகளா, இது ஆன்மீக மண்ணடா. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பிறந்து ஆண்ட மண், எங்கள் மன்னர்களும் மூதாதையர்களும் கட்டிய கோவில். உங்க அப்பன் கட்டின கோவிலா? கருணாநிதி கட்டிய கோவிலா?